வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி பச்சை துரோகி என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது ஓபிஎஸ் அவர்களது பதவியை பறித்து எடப்பாடிக்கு வழங்கியதில் முக்கிய பங்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு இருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓபிஎஸ் எடப்பாடி என்று இரு அணியாக பிரிந்த பொழுதும் எடப்பாடியின் பக்கம் முதல் ஆளாக சென்றதும் ஜெயக்குமார் தான். அதற்கு மிக முக்கியமான காரணம், எடப்பாடி முதல்வராக வந்தால் அதனால் தனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருங்கிய நண்பராகவும் ஜெயக்குமார் இருந்துள்ளார். சரி, அப்பொழுது ஜெயக்குமாரே முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டிருக்கலாம் என்ற பல கேள்விகள் உங்களுக்கு எழலாம். ஆனால் ஜெயக்குமார் மீது அப்பொழுது பல வழக்குகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்ததால் அவருக்கு ஆதரவாக மற்ற எம்எல்ஏக்கள் குரல்களை கொடுக்க மாட்டார்கள். எப்படி ஜெயலலிதா அவர்களுக்கு சசிகலா இருந்தாரோ அதேபோல்தான் எடப்பாடிக்கு ஜெயக்குமார் அப்பொழுது இருந்தார். ஆனால் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டார். கடைசி நேரத்தில் ஜெயக்குமார் அவர்களது மகன் ஜெயதீபன் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டால், ஜெயக்குமார் அவர்கள் தனது மகன் தன்னை விட அதிக அளவு செல்வாக்கும் அரசியலில் நிரந்தரமாக இருப்பதற்கான ஏற்பாடுகளை எடப்பாடி வகுத்து கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளில் இருந்தும் புறக்கணிக்கப்பட்டார். மக்களவைத் தேர்தலில் வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. ஆனால் தோல்வி அடைந்த பிறகு சரியான தோல்வி அடைந்ததற்கு வெற்றி வாய்ப்பை இழந்துவிட்டதாக தெரிவித்த நிலையில் உண்மையான காரணத்தையும் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். எனது மகனுக்கு ஆதரவாக எடப்பாடி அங்கு சென்று பிரச்சாரத்தையும் மேற்கொள்ளவில்லை. வடசென்னையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மற்ற அமைச்சர்களோ ஜெயக்குமாரின் மகனுக்கு ஆதரவாக பேசவில்லை. அவர் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக பிரச்சாரங்களை மேற்கொண்டார். அவர் சொந்த சொத்துக்களை மட்டும்தான் பயன்படுத்தி களத்தில் அதிகளவு பிரச்சாரங்களையும் செய்தார். கடைசியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரது மகன் மற்றும் உறவினர்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுத்து துரோகத்தை செய்துவிட்டதாகவும், நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருப்பதற்கே தகுதி இல்லை என்றும் ஜெயக்குமார் அவர்கள் திடுக்கிடும் தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார். சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைக்க முடியாது, ஏனென்றால் அவரால் எதுவும் செய்ய முடியாது, சுயநலவாதி என்றும் திடுக்கிடும் பல தகவல்களை தெரிவித்திருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் சொல்வது போல் எடப்பாடி பச்சை துரோகியா இல்லையா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது அணியில் இனி ஜெயக்குமார் இருக்க மாட்டாரா என்ற கேள்விகளும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஓபிஎஸும் ஜெயக்குமாரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்பொழுது ஜெயக்குமாரின் நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை கூறுங்கள்.